வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். SMA genetic disorder எனும் நோயால் பாதிக்கப்பட்ட 2.5 வயது குழந்தைக்கு ஒரே ஊசி 16 கோடி என்பதால் தனது ஒரே மகனை காப்பாற்ற அரசு உதவி மற்றும் கிரவுட் ஃபண்ட்காக ஏங்கி நிற்கும் பெற்றோர்கள் தவிப்பு. இனி விரிவான செய்திகள். நாளுக்கு நாள் குழந்தையின் நிலை மோசமாகி வருவதால் எங்க குழந்தை படும் பாட்டை பார்க்க முடியவில்லை என்ற கதறும் பெற்றோர்கள். என் மகனை காப்பாற்ற உதவி செய்யுங்கள் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியிடம் மனமுருகிய தாய் மன்றாடினார். உடனடியாக உரிய சிகிச்சை அளிக்கும்படி வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனை டீனுக்கு வேலூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தார். வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் சந்தைமேடு பகுதியைச் சேர்ந்தவர்கள் சிவமணி, மைந்தன் மாலதி தம்பதியினர். இவர்கள் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு முகாமில் மனு அளித்தனர். தங்களது ஒரே மகன் 1.5 வயதாகும் லக்ஷனுக்கு 1 வயது 2 மாதம் இருக்கும் போது திடீர் உடல்நிலை குறைவு ஏற்பட்ட நிலையில் சென்னை எக்மோர் குழந்தைகள் மருத்துவமனையில் அனுமதித்து அங்கு பரிசோதித்த போது லக்ஷனுக்கு ஜெனடிக் டிசார்டர் வகையான SMA இரண்டாம் வகை எனும் ஸ்பைனல் மசுலர் அட்ராபி என்னும் மிக அரிதான தசை நோய் பாதிக்கப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோருக்கு இதைவிட பேரிடியாய் வந்தது அதற்கான சிகிச்சை செலவு. இந்த வகை நோய்க்கு வெளிநாட்டில் இருந்து மருந்து, ஊசி வரவழைக்க வேண்டும் என்றும் ஊசிக்கான செலவு 16 கோடி என்றும் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். அன்றே இடிந்து போன பெற்றோர் எப்படியும் தனது மகனை காப்பாற்றி விட வேண்டும் என தனியார் மற்றும் அரசு என பல மருத்துவமனைகளுக்கு அலைந்து திரிந்து வருகின்றனர். மேலும் முதலமைச்சர், அமைச்சர்களை சந்திக்கவும் அலைந்து வருகின்றனர். எங்களது மகனுக்கான அரிய நோயால் நாங்கள் தினந்தோறும் கஷ்டப்பட்டு வருகிறோம். தினம் தினம் குழந்தையை பார்க்கும் போது மனது வலிக்கிறது. ஒரே ஊசி 16 கோடி என்கிறார்கள். எங்களிடம் அவ்வளவு பணம் இல்லை. கடந்த ஒரு வருடமாக எங்கெங்கேயோ அலைந்து வருகிறோம். தற்போது எங்கள் மகனால் உட்காரக்கூட முடியாது. குனிந்து அமர்வதால் நுரையீரல் அழுத்தப்பட்டு மூச்சு விடுவதற்கு சிரமப்படுகிறான். உணவு சாப்பிடுவதற்கு கஷ்டப்படுகிறான். இன்னும் 4 மாதங்களுக்குள் 16 கோடி ரூபாய் ஊசியை எங்கள் மகனுக்கு செலுத்த வேண்டும் என்றும் அதற்கு பின்னால் செலுத்த முடியாது என மருத்துவர்கள் கூறிவிட்டனர். எப்படியாவது எங்கள் மகனை காப்பாற்ற வேண்டும். அதற்கு மத்திய மாநில அரசுகள் தான் உதவி பண்ண வேண்டும். முதல்வரின் தனிப்பிரிவுக்கும் தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சரிடமும் உதவி கேட்டிருக்கிறோம். மேலும் கிரவுட் ஃபண்ட் மூலம் பொதுமக்களின் உதவியையும் எதிர்பார்க்கிறோம். அரசியல்வாதிகள், சினிமா பிரபலர்கள் எங்களுக்காக, எங்கள் மகனுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என வேண்டுகிறோம். எங்கள் குழந்தைக்கு வாழ்வு கொடுங்கள் என வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமியிடம் தாய் மாலதி மனமுருகி கேட்டுக் கொண்டார். G3 செய்திகளுக்காக வேலூர் செய்தியாளர் முஜிபுர் ரஹிமான்.
அம்மா, நீங்க போய் டீன் நேரா போய் பாருங்க. அடுக்கம்பாறை கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ். இல்லம்மா, நீங்க நான் இதை அனுப்பிச்சு விட்டுறேன், நீங்க நேரா வரேன். நான் போன்ல பேசிட்டேன், நீங்க நேரா இப்போ உடனே போங்க.